ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோல ஒரு சிட்டை எப்படி கிரியேட் பண்றதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோல மந்த்லி மந்த்லி சிட் நடந்தா அதை எப்படி அப்டேட் பண்றதுன்னு ஃபோர் ஸ்டெப்ஸ்ல பார்ப்போம். For example, 1 lakh monthly chit 10 மாசம் நடக்குதுன்னா எப்படி இன்ஸ்டால்மெண்ட் அப்டேட் பண்றதுன்னு பார்க்கலாம். சிட் டே அன்னைக்கு உங்களுக்கு மொபைல்ல ரிமைண்டர் நோட்டிபிகேஷன் வந்துரும். அதை கிளிக் பண்ணி நீங்க ஆப்குள்ள போய் சிட் டீடைல்ஸை வெரிஃபை பண்ணிக்கலாம். நீங்க நிறைய சிட் நடத்தும் போதும் சிட் டேவை மறக்க சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு இந்த நோட்டிபிகேஷன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது ஒரு நோட்டிபிகேஷன் பர்மிஷன் ஆப் கேட்டு இருக்கும். அதை கொடுக்கலைன்னா உங்களுக்கு மெசேஜ் வராது. ஸோ நீங்க உங்க ஃபோன் செட்டிங்ஸை செக் பண்ணிக்கோங்க. Step 1, remind and start action. First app open பண்ணிக்கோங்க. உங்களோட சிட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல மந்த்லி சிட் டீடைல்ஸ் லிஸ்டா நீங்க பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மந்தோட அப்டேட் இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சிட் நடக்கிறத முன்னாடியே ரிமைண்டரா மெம்பர்ஸ்க்கு இந்த send chit time reminder click பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஸ் இந்த எஸ்எம்எஸ் அவங்க மொபைல்ல பார்த்துட்டு சிட் எப்போன்னு தெரிஞ்சுப்பாங்க. அந்த டேட் அப்போ சிட்ல கலந்துப்பாங்க. இன்ஸ்டால்மெண்ட் ஸ்டேட்டஸை ஆக்ஷன் இன் ப்ராக்ரஸ்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்டேட் இன்ஸ்டால்மெண்ட் கிளிக் பண்ணி சிட்டை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்ப மெம்பர்ஸ் ஆப் வியூ பாருங்க. அவங்களுக்கு இன்னைக்கு என்ன சிட், எத்தனை மணிங்கிற டீடைல்ஸ் தெரியும். உங்களுக்கு கால் பண்ணி அவங்க டைமும் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. உங்க டைமும் saved. Step 2, complete action and send payment details to members. Next, chit நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சேம் அப்டேட் இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷன் போயிட்டு அங்க இருக்க சிட் டேக்கன் அமௌண்ட், அதாவது ஏலம் எவ்வளவுக்கு போயிருக்குன்னு ஃபில் பண்ணுங்க. Then taken by option fill பண்ணணும். எக்ஸாம்பிள், ஏலம் எடுத்தது யாருன்னு மெம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களது ஏலம் சிட் இல்ல, குலுக்கல் தான், அப்புறம் எல்லா மாசமும் ஃபுல் அமௌண்ட் 1 லேக் தான் ஆரம்பிக்கும்னா அதை என்ட்ரி போடுங்க. இப்ப ஏலம்னு அசியூம் பண்ணி என்ட்ரி போடலாம். Third option, default share amount fill பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு மெம்பர்ஸும் எவ்வளவு ஷேர் அமௌண்ட் இந்த மந்த்துக்கு தரணும்னு போடுங்க. இப்போ 9000 ஷேர் அமௌண்ட்னா அது ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்டேட்டஸ பேமெண்ட் கலெக்ஷன் இன் ப்ராக்ரஸ்னு சேஞ்ச் பண்ணிக்கணும். மெம்பர்ஸ் எல்லாரும் பே பண்ற வரை இந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்டேட் இன்ஸ்டால்மெண்ட் கிளிக் பண்ணி சிட்டா அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட் பேமெண்ட் கிளிக் பண்ணுங்க. Next send SMS reminder to all ஆப்ஷனை கிளிக் பண்ணி எல்லாருக்கும் பேமெண்ட் பே பண்ண சொல்லி ரிமைண்டரா சென்ட் பண்ணிக்கோங்க. மெம்பர் ரிமைண்டர் மெசேஜ் ரிசீவ் ஆனதும் அவங்களோட ஷேர் அமௌண்ட் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். மெம்பர்ஸும் இந்த ஆப்பை வச்சு இருந்தாங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஆப்லயே பாத்துக்கலாம் ஒன் கிளிக்ல. இந்த ஆப் இல்லனா நீங்க கால் பண்ணி சொல்லணும், இல்லனா வாட்ஸ்அப் குரூப்ல போடணும். அது மெம்பர்ஸ் பிரைவசிய பாதிக்கும். இப்ப மெம்பர்ஸ் ஆப் வியூ பாருங்க. எல்லா டீடைல்ஸையும் share amount, taken by, taken amount அவங்க கை விரல்ல இருக்கு. உங்களுக்கு கால் பண்ணி அவங்க டைமும் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, உங்க டைமும் saved. Step 3, update payment.
பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாருக்கும் சென்ட் பண்ணதும் ஒவ்வொரு பர்சனும் பேமெண்ட் பே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சோ இதை நீங்க அப்டேட் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி யார் யாரெல்லாம் பேமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மெம்பர்ஸ் 2 பே பண்ணிருக்காருன்னா அவரோட காலம்ல நீங்க பேமெண்ட் மோட் வந்து cash or net banking or UPI ஆனு எப்படி பே பண்ணாங்கன்னு செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேமெண்ட் டைம் நோட் பண்ணிக்கலாம். Is பெய்டுன்னு மார்க் பண்ணிக்கலாம். சேம் இதே மாதிரி ஒவ்வொரு பர்சனும் பே பண்ண பண்ண மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பர்சன் பே பண்ணலனா செப்பரேட் அந்த பர்சனுக்கு either WhatsApp or SMS reminder send பண்ணிக்கலாம். பேமெண்ட் டிலே ஆகுதுன்னா சிங்கிள் கிளிக்ல அவங்களுக்கு ரிமைண்டரா சென்ட் பண்ணிக்கலாம். மெம்பர்ஸ் பேமெண்ட் பே பண்ண சொல்லி ரிமைண்டர் மெசேஜ பார்த்து உங்களுக்கு அமௌண்ட்டை ஷேர் பண்ணிடுவாங்க. பேமெண்ட் டீடைல்ஸ் அப்டேட் பண்ணதும் சேவ் பேமெண்ட் ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப மெம்பர்ஸ் ஆப் வியூ பாருங்க. உடனே அவங்க பேமெண்ட் ஸ்டேட்டஸ் அவங்க ஆப்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா கொடுக்கும். நீங்க நோட்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ போட்டீங்கன்னா அது ஈஸியா பார்க்கவும் முடியாது, நம்பிக்கையும் கொடுக்காது. Step 4, complete the chit. Once எல்லா பேமெண்ட்டும் கலெக்ட் பண்ணிட்டீங்களா, அப்டேட் இன்ஸ்டால்மெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கம்ப்ளீட்டட்னு ஸ்டேட்டஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி தான் மந்த்லி மந்த்லி நீங்க பேமெண்ட் டீடைல்ஸ் அப்டேட் பண்ணி சிட்டை க்ளோஸ் பண்ணணும். ஒரு இம்பார்ட்டன்ட் நோட், ஒருவேளை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண சிட்டா இப்ப ஆப்க்கு மாத்தி இருக்கீங்கன்னா எல்லா ஸ்டெப்லயும் மெம்பர்ஸ் ரிமைண்டர்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. மத்தபடி ஸ்டெப்ஸ் எல்லாம் சேம் தான். ஒரே டைம்ல நீங்க பழைய மாச ஏலம் சிட் இன்ஸ்டால்மெண்ட்டையும் அப்டேட் பண்ணிடலாம். எங்களோட ஹெல்ப் ஆப்ஷன் யூஸ் பண்ணியும் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணியும் உங்களுக்கு இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.